மகரம், உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை சாமர்த்தியமாக செய்வீர்கள். தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். உங்கள் பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். இன்றைய நாளை அதிக முயற்சி எடுக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதனை பொறுப்புடன் செய்வீர்கள். நீங்கள் வளர்ச்சியும் வெற்றியும் எளிதாக பெறுவீர்கள். நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுத்து பயனடைவீர்கள். உங்கள் துணையுடன் சகஜமான அணுகுமுறை மேற்கொண்டு நல்லுறவை ஏற்படுத்துவீர்கள். நீங்கள் அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் நீலம், வெள்ளை. பொருத்தமான எண்கள் ஒன்று, ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் பி, என்.